தரிசனம் ஆலய தரிசனம்.
அருள்மிகு பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில், திருப்பதி தாங்கல், எச்சூர், வந்தவாசி. சுகமான வாழ்வு அளிக்கும் சுக ஸ்ரீனிவாச பெருமாள் செய்யாறு வந்தவாசி சாலையில் உள்ளது எச்சூர் கிராமம். இங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் சென்றால் கோயிலை அடையலாம். ஆனால் ஊரிலிருந்து இந்த கோயிலுக்கு பேருந்து வசதி இல்லை. மலை மேல் அமைந்துள்ள திருக்கோயில் மிக அழகான கோயில். இரண்டாயிரம் வருடம் பழமை வாய்ந்த கோயில் என்று சொல்லப்படுகிறது. சுமார் ஐம்பது படிகள் ஏறிச் சென்றால் கோயிலை அடைந்து விடலாம். ஐம்பது படிகள் ஏறும்போது உள்ள சோர்வு கோயிலை அடைந்தவுடன் அங்கு வீசும் காற்றில் சோர்வு நீங்கி உடம்பிற்கு ஒரு சுகம் அளிக்கிறது. சேவை சாதிக்கும் ஸ்ரீ சீனிவாசரையும் பத்மாவதி தாயாரையும் சேவிக்கும் போது மனதிற்கு ஒரு சுகம் கிடைக்கிறது. சுகமுனிவர் என்று அழைக்கப்படும் சுகாச்சாரியார் தபஸ் செய்த இடம். இதனால் பெருமாள் தாயார் திருநாமத்திற்கு முன்பாக சுக என்ற எழுத்தை சேர்த்து சுக ஸ்ரீனிவாச பெருமாள், சுக பத்மாவதி தாயார் என்ற திருநாமத்தில் சேவை சாதிக்கிறார்கள்.
சிறிய திருவடியாகிய ஸ்ரீ ஹனுமன் சுக ஆஞ்சநேயர் என்ற திருநாமம் கொண்டு அழைக்கப்படுகிறார். மூலவர் ஸ்ரீ சுக ஸ்ரீனிவாச பெருமாள், தாயார் சுக பத்மாவதி தாயார். தீர்த்தம் சுக தீர்த்தம், தல விருட்சம் தர்பை புல், கருங்கற்களால் கட்டப்பட்ட ஆலயம். இந்த ஆலயம் தோன்ற காரணமாக இருந்த சுகமுனிவர் சுவாமி கருவறை பிரகார சுற்றின் மேல் காட்சி தருகிறார். ஸ்ரீ வேணுகோபாலன் குழந்தை வடிவமாக காட்சியளிக்கிறார். இங்கு அமைந்துள்ள நரசிம்மர் நர்தன நரசிம்மராக காட்சி தருவது வேறு எங்கும் காண முடியாத ஒன்று. இவர்கள் அனைவரும் சுவாமி சன்னதி கோஷ்டத்தில் சிலாரூபமாக அமைந்துள்ளனர். மலைமேல் அமைந்துள்ள இந்த கோயில்தான் மூலஸ்தானம் என்று ஊர் மக்களால் சொல்லப்படுகிறது.
இதன் உப கோயில்களாக ஸ்ரீ கரிய மாணிக்க பெருமாள் மற்றும் பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ வேணுகோபாலர் கோயில்கள் மற்றும் கல்யாண ராமசுவாமி கோயில் ஆகியவை இந்த மூலஸ்தானத்தின் சன்னதிகளாக கருதப்படுகிறது. ஆனால் இவை அனைத்தும் அழகுற அமையப்பெற்ற திருக்கோயில்கள்தான். எச்சூர் கிராமத்தின் பிரதான சாலையில் அமைந்துள்ளது கல்யாண ராமசுவாமி கோவில். ஊரின் உள்ளே அருகருகே அமைந்துள்ள வீதிகளில் ஸ்ரீ கரிய மாணிக்கப் பெருமாள் கோயிலும் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோயிலும் அமைந்துள்ளன. இன்முகத்தோடு பெருமாள் கைங்கரியத்தை மேற்கொள்ளும் ஒரே பட்டாச்சாரியார்தான் இந்த எல்லா கோயில்களுக்கும் கைங்கரியம் செய்து வருகிறார். பெருமாளை சேவிக்க வரும் சேவார்த்திகளுக்கு பெருமாளின் பெருமையையும் ஆலயத்தின் வரலாற்றையும் பொறுமையாக சொல்வதைக் காணும்போது மகிழ்ச்சியாக உள்ளது.
திருக்கூட்டல் பதிக்கூட்டல் தாங்கல் திருப்பதி தாங்கல். திருவாகிய ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் மகாலட்சுமி ஆகிய பத்மாவதி தாயார் இங்கு காட்சி கொடுத்ததால் திருப்பதி தாங்கல் என்று அழைக்கப்படுகிறது. திருமலையில் நடைபெற்ற ஸ்ரீ பத்மாவதி தாயார் ஸ்ரீனிவாச திருக்கல்யாணத்தை சுகாச்சாரியாருக்கு காட்சி கொடுத்த திருத்தலம். முனிவர் தவம் செய்த பெரிய பாறை மகாபலிபுரத்தில் அமைந்துள்ள பாறையைக் காட்டிலும் பெரியது, பார்க்க பிரமிப்பாக உள்ளது. ஆலயத்தின் வரலாற்றை அறிய முற்படுவோம். சுக ஸ்ரீனிவாச பெருமாளை மனதில் சேவித்தவாறு. துவாபர யுகம் முடிந்து கலியுகம் தொடங்க இருந்த காலகட்டம் அது. கலியுகத்தில் நடைபெற இருக்கும் தீமைகள் துன்பங்களை முன்கூட்டியே அறிந்த முனிவர்களும் ஞானிகளும் அதன் வீரியங்களை ஓரளவேனும் குறைக்க வழி தேடினர். அப்போது அவர்கள் முன்பாக தோன்றினார் நாரதர். அனைவரும் புண்ணிய தலங்களுக்கு பிரிந்து சென்று இறைவனை நினைத்து தவம் செய்வோம் என்றார். அதன்படி ஒவ்வொருவரும் ஒரு புண்ணிய தலத்தை தேடிச் சென்றனர். நாரதரும் சுகமுனிவரும் புண்ணிய தலத்தை தேடி தென்னிந்திய பகுதிக்கு வந்தனர்.
ஒரு இடத்தில் மூன்று மலைகளை தொடராக கொண்ட பகுதி அவர்கள் கண்ணில் பட்டது. இந்த இடத்தில் தவம் செய்யும்படி சுகமுனிவரை பணித்தார் நாரதர். அவரது வாக்குப்படி அந்த இடத்திலேயே தர்பைப்புல் கொண்டு ஆசனம் அமைத்து அதன் மேல் அமர்ந்து நாராயணனை நினைத்து கடுமையான தவத்தை மேற்கொண்டார் சுகமுனிவர். சுகமுனிவர் தவத்தின் பயனாக பத்மாவதி தாயார் உடனாய ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கல்யாண திருக்கோலத்தில் சுகமுனிவருக்கு காட்சியளித்தார். அவர்களை வணங்கிய சுகமுனிவர், சுவாமி, இத்தலம் வந்து வழிபடுபவர்களுக்கு கலியுகத்தில் ஏற்படும் தீய எண்ணங்களிலிருந்து விடுதலை அளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதோடு இங்கு உள்ள மலையை வணங்குபவர்களுக்கும் நற்கதியை வழங்க வேண்டும் என்றும் வேண்டினார். இவைதான் இந்த ஆலயத்தின் சிறப்பு. அதாவது மனதிலே தோன்றும் காம குரோத மனமாச்சரியம் நம்மை விட்டு விலகிவிடும். அறிந்தும் அறியாமலும் நாம் செய்யும் பாவங்கள் மறைந்துவிடும். பெருமாளை வணங்குபவர்களுக்கும் இந்த மலையை வணங்குபவர்களுக்கும் சேர்த்து சுகமுனிவர் பெருமாளிடத்தில் வரம் பெற்று விட்டார். இந்த திருக்கோயிலில் உள்ள பெருமாளையும் அல்லது இந்த மலையையும் வணங்குபவர்களுக்கு பல பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிரித்த முகத்துடன் கல்யாண திருக்கோலத்தில் காட்சியளிப்பதால் திருமண தடைகள் நீங்கும். திருப்பதி சென்று வந்தால் ஒரு திருப்பம் எவ்வாறு வருகிறதோ அதுபோல திருப்பதி தாங்கலில் அருள் புரியும் பெருமாளை வேண்டிக் கொள்ள வேண்டாத எண்ணங்கள் நீங்கும். வேண்டிய வரங்களை கொடுத்து வரும் பெருமாளாக இவர் சேவை சாதிக்கிறார். பெருமாள் சுக ஸ்ரீனிவாச பெருமாளையும் சுக பத்மாவதி தாயாரையும் சுகஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆகியோரையும் வழிபட்டோம். ஒருமுறை அவசியம் சென்று வாருங்கள். வாழ்வில் எல்லா சுகங்களையும் வழங்குவார் சுக ஸ்ரீனிவாச பெருமாள்.
கரிமாணிக்க பெருமாள் ஒரு சுகபிரம்ம ஆராதனை பெருமாள் இவர். ஒரு காலத்துல இந்த இந்த ஊரை சுத்தி மலைகளும் ஆரண்யங்களும் தான் இருந்தது. இங்க சுகபிரம்மம், தவளகிரீஸ்வரர், வியாக்கிரபாதர் இப்படி மூன்று தபஸ்விகள்லாம் தபஸ் பண்ண இடம். அதனோட அடையாளமாக தான் சுகபிரம்ம ஆறு பக்கத்துல சுகபிரம்ம ஆறு ஓடுது. தவளகிரீஸ்வரர் அவரோட பேரால தவளகிரிநாதர்ன்ற மலை இருக்கு, இந்த தவளகிரீஸ்வரர் மலை இருக்கு. அதுக்கப்புறம் வியாக்கிரபாதர் புலிக்கால் வியாக்கிரபாதர் மகரிஷி அவர் இருந்ததுக்கு அடையாளமா புலிவாயின்ற ஊர் பக்கத்துல இருக்கு. இந்த மூன்று முனிகளும் ஒன்னா தபஸ் பண்ணதுனால இந்த இடத்துக்கு வந்து மும்முனின்ற ஊர் அந்த பேரால வழங்கி இருக்கு. இப்படி பல இது தபோகுணம், ரஜோகுணம், தாமச குணம்ன்ற இந்த மூன்று குணங்களும் அமைப்பற்ற இந்த மலை இங்க வந்து எங்க ஊர் சேம்பியம்மன் இந்த ஊரோட கிராம தேவதை. இவ வந்து ஊருக்கு கிழக்கால அமைஞ்சிருக்கா. ஊருக்கு மேற்கால பெருமாள் கோவில், ஊருக்கு கிழக்கால வாலீஸ்வரன், வாலி வழிபட்டதுனால வாலீஸ்வரன். இப்படி பல சிறப்புகள் அமையப்பெற்ற இந்த ஊர்ல வந்து இந்த கரிமாணிக்க பெருமாள் விசேஷமா அமைஞ்சிருக்காரு.
பெருமாள் கோயிலில் நடைபெறும் விழாக்களெல்லாம் இங்கும் நடைபெறுகின்றன. அதுபோல ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீ கரியமாணிக்கப் பெருமாள், ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபாலர், அருள்மிகு ராமசுவாமி திருக்கோயில் ஆகியவற்றிலும் எல்லா விதமான பண்டிகைகளும் கடைபிடிக்கப்படுகிறது.
தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துவிட்டேன், பெரியேன் ஆயின பின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன். கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா அரியே வந்து அடைந்தேன், அடியேனை ஆட்கொண்டு அருளே. ஆலய தரிசனம் காண்போம். எச்சூர் திருப்பதி தாங்கல் சுக ஸ்ரீனிவாச பெருமாள் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்திப்போம். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.